இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த புனித வாரத்தின் முத்திரு நாட்களிலே நம்முடைய மீட்பு வரலாற்றின் உன்னதமான நிகழ்வுகளை நினைவில் கொண்டு வந்து நாம் கொண்டாடு. நேற்றைய தினம் ஆண்டவர் இயேசு தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் நமக்கு உணவாக தந்து நற்கருணை என்னும் உன்னதமான அருள் அடையாளத்தை நமக்கு வழங்கியதை நாம் நினைவு கூர்ந்து கொண்டாடினோம். என்னுடைய வாழ்வு பணி வாழ்வு, தொண்டு ஏற்பதற்காக அல்ல, தொண்டு புரிவதற்காகவும் பலருடைய மீட்புக்கு தன்னை விலையாக கொடுப்பதற்காகவே மானிட மகன் வந்தார் என்ற அந்த வார்த்தைகளை ஆண்டவர் இயேசு எல்லோரும் அறிந்து கொள்ளும் வண்ணம் சீடருடைய காலடிகளை கழுவி அந்த தொண்டு வாழ்வு நம்மிடமும் இருக்க வேண்டும் என்று நமக்கு அறிவுரை தந்ததை நேற்று நாம் கொண்டாடினோம். அது மட்டுமல்ல, நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் அன்பு கட்டளை ஒன்றை கொடுக்கின்றார். நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்கள் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள். நீங்கள் ஒருவர் மற்றவருடைய காலடிகளை கழுவ கடமைப்பட்டிருக்கிறீர்கள் என்று நேற்றைய தினம் ஆண்டவர் சொன்னதை நினைவு கூர்ந்து கொண்டாடினோம். இந்த அன்பு பணியை, இந்த சேவை பணியை, மக்களுக்காக வாழ்ந்து தங்களை கரைத்து கொள்ளுகிற பணியை குருக்கள் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக குருத்துவத்தை ஏற்படுத்தினார் என்பதை நினைந்து கொண்டாடினோம். ஆம் அன்புக்குரியவர்களே, மிக அற்புதமான நம் மீட்பு வரலாற்றின் உன்னத நிகழ்வுகளை நேற்று கொண்டாடிவிட்டு இன்று ஆண்டவருடைய பாடுகள், அவருடைய சிலுவை பயணம், அவருடைய சிலுவை மரணம், அவர் கல்லறையிலே அடக்கம் செய்யப்பட்டது, இந்த உன்னதமான மறைபொருட்களையெல்லாம் நாம் இந்த நாளிலே நினைந்து கொண்டாடுகிறோம்.
ஒரு மரணத்தை கொண்டாட முடியுமா? ஆனால் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய சிலுவை மரணம்தான் நமக்கு மீட்பு கொடுத்திருக்கிறது. ஆண்டவருடைய சிலுவை மரணம் மட்டுமே நமக்கு வாழ்வும் விடுதலையும் கொடுத்திருக்கிறது என்பதை உணர்ந்தவர்களாக ஆண்டவருக்கு நன்றி கூறி கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நாளைய தினம் ஆண்டவர் கல்லறையை பிளந்து கொண்டு காரிருளை கிழித்து கொண்டு வெற்றி வீரராக உயிர்த்தெழுவதை கொண்டாட இருக்கிறோம். ஆகவே இவைகளெல்லாம் ஒரே நிகழ்வுதான். நமக்கு இடைவெளி விடப்படுவது உண்மை. ஆனால் இந்த இடைவெளிகளை தாண்டி இந்த பாஸ்கா மறை நிகழ்வு ஒன்றுதான் என்பதை நாம் நினைவு கூற வேண்டும். ஆகவே இந்த பாஸ்கா மறை நிகழ்விலே கலந்து கொண்டு இன்றைக்கு ஆண்டவருடைய சிலுவை பயணத்தையும் அவருடைய பாடுகளையும் சிலுவை மரணத்தையும் சிந்திக்க வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவருடைய அருளும் ஆசீரும் இரக்கமும் நிறைவாய் கிடைக்க வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். அன்பார்ந்தவர்களே, சிலுவை என்பது யூதர்களுடைய பார்வையில் ஒரு அவமானத்தின் சின்னம், அது ஒரு தோல்வியின் சின்னம். சிலுவை என்பது சமுதாய விரோதிகளுக்காகவும் சமுதாய துரோகிகளுக்காகவும் சமுதாயத்தில் கலகங்கள் உருவாக்குகிறவர்களுக்காகவும் கொடுக்கப்பட்ட ஒரு தண்டனை, கொடிய தண்டனை. அப்படி சிலுவையில் அறையப்படுகிறவர்கள் எல்லோரும் பார்க்கின்ற வண்ணமாக ஒரு பொது இடத்தில் சிலுவையில் அறையப்படுவார்கள். ஏனென்றால் அந்த பக்கமாக வந்து போகிறவர்களெல்லாம் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருப்பவர்களை பார்த்து அவர்கள் அச்சம் கொள்ள வேண்டும். நாம் இந்த அரசுக்கு எதிராக எதையும் செய்து விடலாகாது, நாம் பணிந்து நடப்போம் என்கிற எண்ணம் அந்த மக்களுடைய உள்ளத்தில் ஏற்பட வேண்டும் என்று ரோமை பேரரசு இப்படித்தான் சமூக விரோதிகள் என்று அவர்கள் யாரை எண்ணினார்களோ அவர்களை எல்லாம் தண்டித்தார்கள். மிக கொடிய குற்றவாளிகளையும் கொலையாளிகளையும் அங்கே சிலுவையிலே தொங்க விட்டார்கள். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு சமுதாயத்தை புரட்டி போட வந்தவர். அவர் ஒரு சமுதாய விரோதி அல்ல. சமுதாயத்திலே கலகம் விளைவிக்க அவர் வரவில்லை. சமுதாயத்து மக்கள் அன்போடு வாழ வேண்டும் என்று அறைகூவல் விடுத்தவர். அன்பு மட்டும்தான் உங்களை வாழ வைக்கும், மனித நேயம் மட்டும்தான் உங்களை வாழ வைக்கும். ஆகவே ஒருவரை ஒருவர் அன்பு செய்யுங்கள். நான் உங்களிடத்தில் அன்பு செய்தது போல நீங்கள் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள் என்றுதான் ஆண்டவர் போதித்தார். அப்படி நீங்கள் அன்போடு வாழுகிற பொழுது, அடுத்தவர்கள் மீது அக்கறை கொண்டு அவர்களை வாழ வைக்கின்ற பொழுது இது ஒரு அற்புதமான சமுதாயமாக மாறும் என்றுதான் அவர் மக்களுக்கு போதித்தார். ஏழை எளிய மக்களை நாடி சென்றார். சமுதாயத்தினுடைய விளிம்புகளுக்கு தள்ளப்பட்ட மக்களை தேடி சென்று அவர்களை வாழ வைத்தார். அவருடைய இன்னல்களை துடைத்தார். அன்பர்களே, இந்த மக்களெல்லாம் சமுதாயத்தினால் ஒதுக்கப்பட்டவர்கள், ஓரங்கட்டப்பட்டவர்கள். இவர்களிடமிருந்து மனித மாண்பு பிடுங்கப்பட்டது. அந்த மனித மாண்பை இவர்களுக்கு மீட்டு கொடுக்க வேண்டும் என்பதற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். ஆகவே ஆண்டவர் இயேசு கலகக்காரர் அல்ல, சமுதாய விரோதி அல்ல. இந்த சமுதாயத்தை கட்டியெழுப்ப வந்த சிற்பி, ஒரு புதிய உலகம் படைக்க வந்த ஆண்டவர். ஆனால் அவருக்கு சமூக விரோதிக்கு கிடைக்கிற ஒரு தண்டனை, கொடிய தண்டனை. ஆகவே அன்பர்களே, இன்றைக்கு நாம் எதை உணர்ந்து பார்க்க வேண்டும்? இந்த சிலுவையை, இந்த சிலுவை மரணத்தை ஆண்டவர் ஏன் ஏற்றுக்கொள்ளுகிறார்? ஏனென்றால் இந்த சிலுவை மரணத்தினால்தான், அவமானம் நிறைந்த பாடுகளால் தான் மக்களுக்கு வாழ்வு கொடுக்க முடியும் என்றால், மக்களுக்கு விடுதலை கொடுக்க முடியும் என்றால், மக்களுக்கு மீட்பு தர முடியும் என்றால் நான் அதை ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று ஆண்டவர் சிலுவையை ஏற்றுக்கொள்ளுகிறார். எவ்வளவு தூரம் நமக்காக அவர் இறங்கி செல்லுகிறார், எவ்வளவு தூரம் நமக்காக தன்னை அவர் இழக்க தயாராக இருக்கிறார், தன்னை வெறுமையாக்கி கொள்ளுகிறார். அதைத்தான் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்தில் திருத்தூதர் பவுல் மிக அழகாக குறிப்பிடுகிறார். அதை இன்றைக்கு நம்முடைய பாடகர் குழுவும் பாடினதை நீங்கள் கேட்டீர்கள். கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. ஆனால் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார்.
மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார். ஆகவே பாருங்கள், இங்கே நம்மை கீழ்ப்படிந்து தாழ்த்தி கொண்டு வெறுமையாக்கி கொண்டு அடிமையின் வடிவை ஏற்று, இவைகளெல்லாம் என்ன சொல்லுகிறது? எவ்வளவு தூரம் தன்னை தாழ்த்தி கொண்டு தன்னை வெறுமையாக்கி கொண்டு ஆண்டவர் நம்மை வாழ வைத்திருக்கிறார். ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுத்திருக்கிறார். இதைத்தான் இன்றைக்கு நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே ஆண்டவர் இயேசு சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு இதுவரை அவமானத்தின் சின்னமாக இருந்த சிலுவை, இதுவரை தோல்வியின் சின்னமாக இருந்த சிலுவை, இது முதல் வெற்றியின் சின்னமாக மாறுகிறது. இனிமேல் சிலுவை என்பது அவமானத்தின் சின்னம் அல்ல, அது வாழ்வின் சின்னம். சிலுவைதான் மேன்மையின் அடையாளம். ஆம் அன்புக்குரியவர்களே, சிலுவையிலே தன்னை அர்ப்பணம் செய்ததன் மூலமாகத்தான் ஆண்டவர் மேன்மைப்படுத்தப்பட்டார். நம்மையும் மேன்மைப்படுத்தி இருக்கிறார், நம்மையும் உயர்த்தி இருக்கிறார், வாழ்வு கொடுத்திருக்கிறார். இதை இன்றைக்கு நாம் உணர வேண்டும். ஆகவேதான் இன்றைக்கு திருச்சிலுவை ஆராதனை செய்வோம் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த திருச்சிலுவையை இன்றைக்கு நாம் மாண்போடு வணக்கம் செலுத்த வேண்டும், ஆராதனை செலுத்த வேண்டும். ஏனென்றால் இந்த சிலுவையிலே தான் நம்முடைய இறைவன் நமக்காக தன்னை கையளித்திருக்கிறார் என்பதை உணர்ந்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, சிலுவையை நெருங்கி நெருங்கி நாம் வருகிற பொழுது அந்த சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிற ஆண்டவர் யார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். சிலுவைக்கு நெருக்கமாக நாம் வரும் பொழுது அந்த சிலுவையிலே இருக்கிற ஆண்டவருடைய அன்பின் ஆழத்தை, அவருடைய இரக்கத்தின் எல்லையை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. சிலுவையை நெருங்கி நாம் வருகிற பொழுது இந்த ஆண்டவர் எத்தனை தியாகம் நமக்காக செய்திருக்கிறார், அவருடைய தியாக வாழ்வு நம் கண் முன்னே வருகிறது, அதை புரிந்து கொள்ள முடிகிறது. சிலுவையை நெருங்கி நாம் வருகிற பொழுது அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய அர்ப்பணம் நமக்கு புரிகிறது. தன்னை கொடுப்பதற்காகத்தான், தன்னை சிலுவையிலே அர்ப்பணம் செய்வதற்காகத்தான் அவர் எருசலேமுக்குள்ளே வருகிறார். அதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அன்பார்ந்தவர்களே, சிலுவை நெருங்கி நெருங்கி வருகிற பொழுது ஆண்டவர் எவ்வளவு தூரம் தன்னை ஒன்றுமில்லாமல் வெறுமையாக்கி கொள்ளுகிறார், நம்மை நிறைவுள்ளவர்களாக்குவதற்காக என்பது புரிகிறது.
இன்னும் ஒரு கருத்தை, ஒரு ஆழமான கருத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் இந்த நாளிலே. ஆண்டவருடைய சிலுவையை நாம் உற்று பார்க்கிற பொழுது அவருடைய சிலுவையை சுற்றி ஏராளமான சிலுவைகள் இருப்பதை நாம் காண முடியும். அதை நாம் மறந்து விடலாகாது, அதை நாம் காணாமல் இருந்து விடலாகாது. ஏனென்றால் ஆண்டவருடைய சிலுவை, ஆண்டவர் இயேசுவினுடைய சிலுவையை சுற்றி ஏராளமானவர்கள் அறையப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் இதை எப்படி புரிந்து கொள்ள முடியும்? அன்பார்ந்தவர்களே, சிலுவையில் அறையுண்ட இயேசுவை நாம் உற்று நோக்குகிற பொழுது இன்றைக்கு சமுதாயத்தில் பல்வேறு காரணங்களுக்காக இன்றைக்கு சிலுவையிலே அநியாயமாக அறையப்படுகிறார்களே, அத்தனை பேரையும் நாம் இன்றைக்கு நினைவு பார்க்க வேண்டும். பல்வேறு காரணங்களுக்காக இன்றைக்கு ஏழை எளிய மக்கள், வஞ்சிக்கப்படுகிற எத்தனையோ மக்கள் சிலுவையிலே அறையப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எத்தனை கொடுமைகளை இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனை அநீதிகளை இன்றைக்கு இந்த சமுதாயத்தில் அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஆண்டவர் இயேசுவை நாம் பார்க்கிற பொழுது அவருடைய சிலுவையை உற்று நோக்கி அவர் நமக்காகப்பட்ட பாடுகளையும் அவர் நமக்காக சிந்திய இரத்தத்தையும் நாம் சிந்திக்கிற பொழுது நம்மோடு இந்த சமுதாயத்தில் கஷ்டப்படுகிறவர்கள், அன்றாடம் சிலுவையிலே அறையப்படுகிறவர்கள், அவர்களை நாம் நினைத்து பார்த்து அவர்கள் மேல் அக்கறை கொள்ள வேண்டும் என்பது இன்றைய இந்த திரு நிகழ்வு நமக்கு தருகிற அழைத்தல். ஆகவே ஆண்டவரை நாம் பார்த்தோம், ஆண்டவருடைய சிலுவையை பார்த்தோம், அந்த சிலுவையை தியானித்தோம், ஆண்டவருக்காக அழுதோம் என்று நாம் நின்றுவிடலாகாது. ஆண்டவருடைய சிலுவை நமக்கு சொல்லுவது என்ன? இந்த சிலுவையிலே என்னை நான் உங்களுக்காக கொடுக்கிறேன், என்னை நான் உங்களுக்காக அர்ப்பணம் செய்கிறேன். அதை போல நீங்களும் இந்த மக்களுக்காக, உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்காக உங்களை கொடுக்க முன்வாருங்கள். கொடுப்பதுதான் சிலுவையினுடைய ஆழமான மறைபொருள். ஆகவே கொடுங்கள். கொடுக்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசுவினுடைய சிலுவையை நீங்கள் புரிந்து கொண்டவர். அதிலும் சிறப்பாக நான் குறிப்பிட்டது போல ஏழை எளிய மக்கள், சமுதாயத்தில் கஷ்டப்படுகிறவர்கள், கண்ணீர் வடிக்கிறவர்கள், பல்வேறு காரணங்களுக்காக இன்றைக்கு சிலுவையிலே அறையப்பட்டு கொண்டிருக்கிறவர்கள், சமுதாயத்தினுடைய விளிம்புகளுக்கு தள்ளப்பட்டு வாழ்வதா வீழ்வதா என்று தத்தளித்துக் கொண்டிருக்கிற மக்கள், இவர்கள் மேல் அக்கறை காட்டி அவர்களை நாம் வாழ வைக்கின்ற பொழுது நிச்சயமாக நாம் ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த சிலுவை அர்ப்பணத்திற்கு நாமும் உடனிருப்போம். அந்த அர்ப்பணத்தை நாமும் புரிந்து கொண்டவர்களாக, நாமும் வாழ வைப்பவர்களாக ஆண்டவர் இயேசுவை போல மாறுவோம். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த அருமையான நாளிலே ஆண்டவருடைய திருச்சிலுவையை தியானிப்போம். திருச்சிலுவையின் மறைபொருளை தியானிப்போம். ஆண்டவர் நமக்காக பட்ட பாடுகளை எண்ணி பார்ப்போம். ஆண்டவர் நமக்காக தன்னை கொடுத்தார் என்பதை மீண்டும் மீண்டும் எண்ணி பார்த்து அவருக்கு நன்றி கூறுவோம். அதே வேளையில் நம்முடைய சகோதர சகோதரிகளை வாழ வைப்போம் என்று உறுதி எடுப்போம்.